துபாய்க்கு வந்து எப்படி வேலை எடுத்துக்கொள்ளணும், அந்த வேலையை என்ன மாதிரியான வகையில் வச்சு பெற்றுக்கொள்ளலாம் என்ற தொடர்பான வீடியோ ஒன்று நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அது ஆரம்பத்தில் வந்து நீங்கள் ஒரு நாட்டில் இருந்து இலங்கை, இந்தியா, ஏனைய நாடுகளில் இருந்து நீங்கள் யூஏக்குள்ளே வந்து துபாய்க்கு வந்து நீங்கள் வேலையை எடுத்துக்கொள்றதுக்கான ப்ராசஸ் என்னது, அந்த ப்ராசஸில் நீங்கள் எப்படியான விடயங்களை ஃபேஸ் பண்ணுவீங்கள், எப்படி ஏமாறாமல் விசிட் விசாவில் நீங்கள் ஒர்க் எடுத்து வாரது என்ற தொடர்பான விடயங்கள்லாம் சொல்லியிருந்தேன். மிக முக்கியமாக இன்றைக்கு எனக்கு கிடைக்கப்பட்ட 2-3 பேர் கேட்ட கொஷின்ஸ், அதே மாதிரி வந்து இன்னொருடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். இதில் இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து இந்த துபாயிண்ட வீசா, நீங்கள் விசிட் வீசாவில் வாரதா ஒர்க் வீசாவில் வாரதான்ற ஒரு குழப்ப நிலை இருக்குது. முடிந்தளவு நான் சொல்கிறது வந்து நீங்கள் முடிந்தளவு நீங்கள் விசிட் வீசாவில் வந்து உங்களோட ஒர்க்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஜாப் சீக்கர்ஸ் வீசாவில் வந்து உங்களோட வேலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் ஜாப் சீக்கர்ஸ் வீசாவில் நீங்கள் வருவீங்களாக இருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கணும். நீங்கள் அந்த அதாவது பேச்சுலர்ஸ் டிகிரிஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். பேச்சுலர்ஸ் டிகிரியை பேஸ் பண்ணி அல்லது அதுக்கு ஈக்குவலான NVQ level அல்லது வந்து குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னு சொன்னால் யூஏ கவர்மெண்டால் ஹையர் ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் அக்செப்ட் பண்ணப்பட்டதாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் அந்த விசாக்குள்ளே வந்து உங்களோட ஒர்க் தேடலாம். ஆனால் நான் ஏற்கனவே அதற்கு சொன்ன விடயம் மாதிரி தான் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இதில் வந்து செக்யூரிட்டி டிபாசிட் செய்யணும். ஆனால் விசிட் விசாவில் வரைக்கும் அந்த கன்செப்ட் இல்லை. ஆனால் விசிட் விசா வரும்போது சேரம் இமிக்ரேஷன் டிவிஷனில் கொஞ்சம் நிறைய கொஷின் கேட்பினோம். ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் வந்து இமிக்ரேஷன் டிவிஷனில் இதில் தொடர்பான நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கணும். ஸோ அது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கும். ஓகே, ஸோ ஜாப்ஸ் நீங்கள் இங்கே ஒர்க் விசா எடுத்து வாரீங்கன்னு சொன்னால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையிலேருந்து நீங்கள் குறைந்தது ஒரு 6 லட்சத்திலிருந்து 10 லட்சம் ரூபா வரைக்கும் சில பேர் ஏமாத்துறாங்க, சில பேர் காசு வாங்கினோம். இந்த ஜாப் சீக்கர்ஸ் விசாவில் வந்தால் கூட சாரி ஒர்க் விசாவில் நீங்கள் வந்தீங்க, ஒரு கம்பெனியில் ஒர்க் விசா கிடைக்குது, எம்ப்ளாய்மெண்ட் கேட்டகரி விசாவோ லேபர் கேட்டகரி விசாவோ நீங்கள் ஓன் விசா ஒன்று வாங்கி கொண்டு வாரீங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்யப்படுங்கன்னு சொன்னால் ஸோ உண்மையாகவே அந்த கம்பெனி துபாயை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனல் கம்பெனியாக இருக்கும்னு சொன்னால் should be நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களோட விசாவை வந்து கேன்சல் பண்ணி நீங்கள் அந்த கம்பெனியால் வழங்கப்படுகிற எம்ப்ளாய்மெண்ட் விசாவுக்கு மாறணும். ஆகவே நீங்கள் விசிட் விசாவில் வந்து வேலை எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கேக்க அதற்கான குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்குது, உங்களுக்கான டேலண்ட் இருக்குன்னு சொன்னால் என்ன பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது இந்த ஜாப் விசாவில் அந்த ஒர்க் விசாவில் வர வேண்டாம். ஏன்னா நீங்கள் அதில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரும்பாலும் <clears throat> கிடைக்கிற விடயம்தான் அந்த கட்டுற காசு வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி நான் சின்ன ஒரு கணக்கு சொல்கிறேன். நீங்கள் இங்கே துபாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 லட்சம் ரூபா மாதம் மிச்சம் பிடிக்கிறீங்கன்னு சொல்லிக்கொள்வோம். அப்படி பார்த்தா கூட நீங்கள் அந்த 6 மாதம் அல்லது 10 மாதம் நீங்கள் ஒர்க் பண்ணணும். நீங்கள் அந்த 10 லட்சம் ரூபா காசை நீங்கள் ஜாப்ஸுக்கு கொடுத்து வாங்கி வார காசை கட்டுறதுக்கு. இப்போ இந்த 10 லட்சம் ரூபா காசை நீங்கள் கட்டிட்டு மிகுதி இருக்கிற அந்த ஒரு வருஷத்துக்குள்ள தான் நீங்கள் உங்கள் வீட்டுக்கான காசை மிச்சம் பிடிக்கணும். ஸோ இதனால் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. ஆக ஒர்க் விசாவில் துபாய்க்குள்ளே என்டர் ஆகிறதும் ரெசிடென்சியல் விசா தாரம் துபாய்க்குள்ள வந்து 2 வருஷம் நீங்கள் நிற்கலாம், வேலை தேடலாம்ன்றதெல்லாம் இல்லை. இங்கே என்ஓசின்ற சிஸ்டத்தை விட துபாயை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக சொல்லப்படுற விஷயம்தான், துபாயில் வந்து நீங்கள் அந்த எந்த கம்பெனியில் சரியான ஒரு கம்பெனின்னு சொன்னால், லீகலாக ப்ராசஸ் பண்ணிக்கிற கம்பெனின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கட்டாயம் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் விசிட் ஒர்க் விசாவில் வந்து பிரயோசனம் இல்லை. அந்த கம்பெனி உங்களுக்கு விசா இஷ்யூ பண்ணுவான். ஸோ அவன் இஷ்யூ பண்ணுற விசாவுக்குள்ளே தான் நீங்கள் வேலை செய்ய வேண்டி வரும். வேலைக்கான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இந்த லீகல் ப்ராசஸ் எல்லாமே வரும். ஆகவே நீங்கள் <clears throat> இதை மறந்துடாதீங்க. இது மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த ஒர்க் விசா எடுத்து வாராக்கள் தயவு செஞ்சு தவிர்த்து கொள்ளுங்க. உங்களோட காசை மிச்சம் பிடிச்சு கொள்ளுங்க, காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது முதலாவது விடயம். ரெண்டாவது விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் துபாயில் வந்து எவ்வளவு சம்பளம் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலிக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம் என்ற விடயங்கள் தொடர்பான வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடலாம்னு எதிர்பார்த்துருக்கேன். ஸோ அடுத்த அந்த வீடியோ நீங்கள் எதிர்பார்த்துருங்க. அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கட்டாயம் துபாயில் நீங்கள் எடுக்கிற சம்பளம் என்னது, அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஸ்பான்சர்ஷிப் நீங்கள் எப்படி பண்ணிக்கொள்ளலாம் என்ற தொடர்பான விடயங்கள் இருக்குது. மிக முக்கியமான விடயமாக தான் இருக்கும். ஸோ துபாயில் நீங்கள் தொழில் செய்கிறீங்க, உங்கள் குடும்பத்தில் வந்து செட்டில் ஆக போகிறீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. நீங்கள் இன்னும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க சொன்னால ஸோ அதன் மூலம் இன்னும் பல்வேறுபட்ட புதிய விடயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும்.